செய்தி அது பெருந்துயரம், எல்லாருக்குமே அது வருத்தத்தை தந்தது. அப்போ அந்த நேரம் உடனே நான் செய்தி அறிஞ்ச உடனே வருத்த அறிக்கை, இரங்கல் அறிக்கை வெளியிட்டேன். அப்போ வந்து அந்த துயரத்தை பகிர்ந்துக்கிறதுக்காக வரணும்னு நினைக்கும்போது நான் வர்றதுக்குள்ளே அது அடக்கம் செஞ்சிட்டாங்க. அப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்புறம் அடுத்த நாள் நாளைக்கு சந்திச்சு இது பண்ணலான்னு நேரம் கேட்டு இப்போ வந்து முதல்வர், துணை முதல்வர் தம்பி உதயநிதி சந்திச்சு என்னுடைய வருத்தத்தை அவர்களோடு பகிர்ந்து கொண்டு என்னுடைய ஆறுதலை தெரிவித்து, சரி இப்போ என்ன இருந்தாலும் ஒரு 7 வருஷமா உடல்நிலை சரியில்லாம இருந்தாங்கங்கிறாங்க. எப்படி இருந்தாலும் ஒரு இழப்புங்கிறது பெருந்துயரம். அப்ப அந்த துயரத்தை அவர்களோட அருகிலிருந்து பகிர்ந்துட்டு வந்துருவேன், அவ்வளவு.
முதலமைச்சர் என்ன சொன்னாரு? ரொம்ப நாள் கழிச்சு நேர்ல சந்திச்சிருக்கீங்க, முதலமைச்சர் எதுவும் சொன்னாரா?
இல்லை, அது இல்லாத அன்பான விசாரிப்பு தான். இப்போ வீட்டில் எல்லாம் எப்படி இருக்காங்க, அம்மா ஊரில் எப்படி இருக்காங்க, இதுதான் நாங்கள் எப்படி பேசிக்கிறது. இது அரசியல் கொள்கை நிலைப்பாடுகளை தாண்டி ஒரு உறவுன்னு ஒன்று இருக்குல்ல, இப்போ உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். இப்போ அழகிரியை நான் அண்ணன் தான் கூப்பிடுவேன், அவர் என்னை போட வாடான்னு செல்லமாக தான் கூப்பிடுவாங்க. தயாளம்மாவும் அம்மான்னு தான் நான் கூப்பிடுவேன். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு தெரியுது என்னென்ன இப்போ கொள்கை நிலைப்பாடுகள், அரசியல் நிலைப்பாடு, பாதை பயணம்லாம் வெவ்வேறாக இருந்தாலும் பாசம்ங்கிறது ஒன்று தானே. அந்த அடிப்படையில் தான் நான் ஒரு தடவை இந்த நீண்ட நேரம் வெயிலில் பசியோடு நின்னபோது மயங்கி விழுந்துட்டேன். அப்போ எனக்கு உடனே அழைச்சி உடம்ப கவனமாக பார்த்துக்கிறது இல்லையா, எப்படியா இருக்கிறதுன்னு அன்பாக விசாரிச்சாங்க. அதுக்கப்புறம் அப்பா,
சிஎம் சார் போன் பண்ணாங்க.
ஆமாம், அதுக்கப்புறம் அப்பா இறந்து போனதுக்கு எடுத்து பேசி, நான் நீங்கள் ஆறுதலாக இருங்க, நான் அமைச்சர் பெரியர் அனுப்புகிறேன். அவர் தான் எங்கள் மாவட்ட அமைச்சர். ஒரு அடுத்த நாள் அவங்க வந்து எனக்கு ஆறுதலாக நின்னாங்க. அதெல்லாம் வந்து அரசியலுக்கு அப்பாற்பட்ட மனித மாண்பும் பண்பும். அந்த அடிப்படையில் இப்போ அந்த வீட்டு இழப்புங்கிறது நம்ம வீட்டு இழப்பு. அதுக்கு வந்து அந்த துயரத்தை நான் அவங்களோட அருகில் இருந்து பகிர்ந்து கொண்டு செல்றேன், அவ்வளவுதான்.
இந்த அரசியல் தளத்தை எப்படி பாக்குறீங்க? ஏன்னா இப்போ நீங்க கடுமையா விமர்சனம் செய்தாலும் உங்களை விசாரிச்சாங்க அப்படின்றது.
அது வேற, அது வேறப்பா. நீங்க அது வேற. இப்ப நீங்க வந்து நீங்க பிஜேபியும் காங்கிரஸும் எதிரெதிர இருக்குது. ஆனா அத்வானி அம்மையார் சோனியா காந்தி என் பக்கத்துல இருந்து ஒரே இதுல தேநீர் அருந்திக்கிட்டு மக்களை பத்தி பேசுறாங்க. காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் கேரளால எதிரெதிராக இருக்குது.
அப்போ உம்மன் சாண்டி வந்து பினராயி விஜயனுக்கு அழைச்சி பேசி எங்கே இருக்கீங்க காம்ரேட்டும் போது இந்த மாதிரி எங்கே இருக்கேன்னா பேசணும், நீங்கள் எங்கே இருக்கீங்க, வீட்டில் இருக்கிறேன்னா அந்த வழி தான் வந்துகிட்டு இருக்கேன், இருங்க வந்துடுவோம் பேசுங்க. ரெண்டு பேரும் உட்காந்து அரசியலை தாண்டி மக்கள் நலனை தான் பேசுகிறாங்க. உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அப்போ அதுதான் முக்கியம். இந்த நாகரிகம் தான் இந்த நிலத்தில் இல்லாது போயிடுச்சு. அது கொஞ்சம் கொஞ்சமாக அதை மலரணும். அதுக்காக நீங்கள் பார்க்கணும். இங்கே வந்து சாதிய தீண்டாமையை விட கொடுமையை அரசியல் தீண்டாமை இருக்குது. உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். ஒரு ஒரு தேவேந்திரர் வீட்டு பெண்ணை ஒரு தேவர் வீட்டு பையன் திருமணம் செஞ்சுக்கிற முடியும், வாழ்ந்துட முடியும். ஒரு இந்து வீட்டு பொண்ணை ஒரு இஸ்லாமிய பையன் திருமணம் செஞ்சு வாழ்ந்துட முடியும். ஆனால் அதிமுக மாவட்ட செயலாளர் மகளை திமுக மாவட்ட செயலாளர் மகனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியுமான்னு யோசிச்சு பாருங்க. இப்போ எவ்வளோ பெரிய சிக்கல் இருக்குன்னு பாருங்க. தாமரக்கனி இறந்ததுக்கு இன்பத்தமிழன் போக முடியல, பெத்த அப்பா இறந்ததுக்கு. அப்ப இந்த மாதிரி இந்த இறுக்கத்தை தகர்க்கணும்.
நீங்களே அதிமுக தானே பெண் எடுத்தீங்க நீங்க?
அதுதான் யாரு அதிமுக இருந்தா நான் ஒன்றும் திமுக இல்லை இல்லை அப்போ திருமணம் செய்யும் போது அது சொல்றேன்.
ஓ, அதனால
அந்த இது ஒழிக்கப்படணும்.
சரி.
அதை தாண்டியே ஒரு தமிழருக்கு வந்து தமிழன்னு ஒரு இனத்துக்கு ஒரு மாண்பு, ஒரு நாகரிகம், ஒரு பண்பாடு, வாழ்க்கை முறைன்னு இருக்கு. அதையெல்லாம் தாண்டி தாத்தா காமராஜர் இறந்திருக்கு அதிகமாக அழுதது அண்ணாதுரைம்பாங்க. அமெரிக்கா போகும்போது நிக்சனை சந்திக்க பேரறிஞர் அண்ணா விரும்புறாங்க. நிக்சன் அனுமதி தரல. நிக்சன் இந்தியா வரும்போது தாத்தாவை சந்திக்க விரும்புறாங்க காமராஜரை. நம்ம அண்ணாதுரையை சந்திக்காத நிக்சனை நான் போய் எதுக்கு சந்திக்கணும்ன்றப்பல. இப்ப இதெல்லாம் வந்து இதெல்லாம் தான் ஒரு அது ஒன்றும் அந்த மாதிரி தான் நீங்க நடந்துக்கணும். அதை போய் பேசிக்க வேண்டியதில்லை.